ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷத்தை போட்டு கொடுத்துருவாங்க. டேக்ஸு பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் எஃப்சி பெயிண்ட் அடிச்சு ரெடியாக நிற்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியை கூடலூரில் பார்க்கணும், கூடலூரில் வண்டியை பார்க்கணும். வண்டி ரெண்டாவது ஓன் ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ஆறு டயரும் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. ஆறு டயரும். வண்டிக்கு டார்ப்பா கயறு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக விட்டுருக்காங்க. எடுத்தால் எந்த வேலையும் இருக்காது. சர்வீஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க, ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, க்ரீஸ் பேக் பண்ணுறது முதற்கொண்டு எல்லா வேலையும் பார்த்து விட்டுருக்காங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனு, ஆறு டயர் புதுசு, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு போட்டு கொடுத்துருவாங்க. பதினஞ்சு லட்சம் ஃபைனலுன்னு சொல்கிறாங்க. வண்டியை கூடலூரில் பார்க்கணும். வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.